உறுதியாக இந்த ஆடி மாதம் நீங்கள் துள்ளி குதிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு. எந்த இடத்துல எந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்துல போய் உட்காருவீங்க. விட்டுட்டு வந்த வேலையை மீண்டும் உங்களை தேடி வந்து கொடுப்பாங்க. உங்களுடைய திறமைக்கு, உங்களுடைய மதிப்புக்கு, உங்களுடைய செயல்பாடுகளுக்கு எல்லாமே வெற்றி தான். கவலைப்பட வேண்டாம். ஓகேவா? நீங்கள் நினச்ச மாதிரி நடக்க போகுது. ஏன் நடக்க மாட்டேங்க ஏன் நடக்க மாட்டேங்குன்னு சொல்லி எந்த விஷயத்தை நீங்கள் அதிகமாக யோசிச்சுட்டே இருக்கீங்களோ அந்த விஷயம் நல்ல விஷயமாக இருந்தால் உறுதியாக நடந்துடும். ஓகேவா? கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இப்போ கடன்காரன் தொல்லை தாங்க முடியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே கடன்காரன்ட்ட நம்ம ரூபா வாங்கும் போது என்ன பண்ணுறோம்? கடன்காரன் ரொம்ப நல்லவர்னே, நீங்கள் ரொம்ப நல்லவர்னே கொடுங்கன்னு சொல்லி வாங்கிடுறோம். இதெல்லாம் உண்மை. இது எல்லா ராசிக்குமே பொருந்தும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கடன் வாங்கினது உங்களுக்காக வாங்கினீங்கன்னா உறுதியாக என்ன பண்ணலாம், நீ வாங்கும்போது யோசிச்சிருக்கணும்னு சொல்லுவோம். ஆனால் நீங்கள் வாங்கினது எல்லாமே மற்றவங்களுக்காண்டி தான். மற்றவங்களுக்காண்டி கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு என்ன பண்ணுறீங்க? ஏமாந்துறது. யாராவது புதுசாக வந்து உங்கள்கிட்ட பேசிட்டா போதும், அப்படியே மா என்ன சொல்கிறேன்னா உங்களை மறந்து அவங்களுடைய இயக்கத்தை நோக்கி பயணிச்சிருங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் மாற்றுங்க. உங்களுடைய குடும்ப உறவை நேசிங்க, உங்கள் கூட இருக்கவங்கள நேசிங்க. இங்கே எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத ஆளுக, கண்ணுக்கு தெரியாத நபர்கள், அவங்களெல்லாம் நேசிச்சதெல்லாம் போதும்.